அடடா! பாரு டாடிம்மா கோபால் கமெண்ட் பார்த்தியா?
ஆமா.
உங்க அழகுக்கு அக்கா அழகு கம்மி. மாம்ச நீ அழகு மாம்ச பேசணுமா? நீ பேசணுமா இப்போ அவர்ட்ட?
கோபால்.
ஷார்ஜால இருக்கீங்களா? ஷார்ஜால இருந்து குறுக்கு தெருவா? இல்ல மெயின் ரோடா? சந்தோஷ் என்ன சாப்பிட்ட? யார் சமைச்சா? ஹாய்மா, ஹாய் கணேஷ். லைக் போடாதவங்க லைக் போடுங்கப்பா. கோவை உழைப்பாளி வாங்க வணக்கம். சாப்பிட்டாச்சா? நாங்க சாப்பிட லேட் ஆகும். இல்ல மீனாட்சி அம்மன் கோயில் தெரு. ஓ! அப்படிங்களா? மாரியம்மன் தெரு இல்லையா அது? மீனாட்சி அம்மன் தெருவா? Okay, okay, okay. அப்பன்னா ஓகே, ஓகே. அப்ப நான் கூட்டிட்டு வா. செல்லமா டாட்டா. அந்த மாதிரி. Thank you. Satishkumar உங்க கமெண்ட் படிச்சேனே நீங்க சொன்னத. இந்த லைவுக்கு இதுதான் மொத தடவை வரதா சொன்னீங்க. Thank you நான் சொன்னேன். ஆக்சுவலா நீங்க கவனிக்கலன்னு நினைக்கிறேன் நான் சொன்ன thanks. அதான். அவன் தொடப்பக்கட்டை சந்தோஷ் அப்படிதான் கேட்பான். உருட்டுக்கட்டை எடுத்து மண்டை மேல பொழந்தோம்னா எல்லாம் சரியாயிடும். ஹாய் உழைப்பாளி. நன்னாரி பையன். ஏடிவா என்ன சட்னிமா? முடிவு பண்ணிட்டியா? போடா. ம் போ. ம். முருகதாஸ் ஹலோ. அப்படிங்களா பிரபு? ம். இதே மாதிரி முக்குத்தி கடையில் போய் வேணா வாங்கி நீங்கள் வேணா போட்டுக்கோங்கப்பா. நான் சப்பாத்தி சாப்பிட்டேன். சப்பாத்தி என்ன சாப்பிட்ட சைடிஷ்? சந்தோஷ். சும்மா பண்ணி போகாதீங்க. சரி சொல்லுங்க. இன்ட்ரெஸ்டான ஒரு கேள்வி கேட்குறேன். உங்களுக்கு இப்போ ஜூல இருக்கிற ஒரு அனிமல்ஸ், நம்ம வீட்டில் வளர்க்குற கேட்டு, டாக் இதெல்லாம் விட்டுருங்க. இதை தாண்டி இருக்கிற ஒரு அனிமல்ஸை நீங்க உங்களுடைய பெட்டா வளர்க்கணும்னா எதை வளர்ப்பீங்க? சொல்லுங்க. சொல்லுங்க பாஸ், சொல்லுங்க. சொல்லுங்க பாஸ், சொல்லுங்க. சொல்லுவீங்களா?
யாருக்கு உழைப்பாளி உங்களுக்கா? ஓகே. அப்பா தூக்கம் வருது. மணி ஆச்சுல, ஏதோ தூக்கம் வருது. சாப்பிடாமலே தூக்கம் வருது எனக்கு. கணேஷ் மூர்த்தி சிங்கம். ஓ ஓ. ஹாய் சக்திவேல். மான். Wow nice. சூப்பர்ல. ஒருத்தர் சிங்கம், ஒருத்தர் மான். டாடிமா, ஜூல இருக்கிற நம்ம ஓநாயா?
இல்ல, ஓநாய் தான்.
நம்ம தான் ஆல்ரெடி பப்பீஸ் வளர்க்குறோமே, அது மாதிரி தானே இருக்கு.
மாதிரிதான் இருக்கும். அது முடி நல்லா இருக்கும் அதனால.
அதனாலயா? ஓநாயா? கன்ஃபார்ம்டா? சிங்கம்லாம் இல்லையா?
அதுக்கப்புறம் வேணா சிங்கம் இருக்கலாம்.
மலைப்பாம்புலாம்? ஹாய் கோபி கிருஷ்ணன். நான் சென்னை. நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? கமெண்ட் ஸ்டெக் ஆயிடுச்சான்னு தெரியலையே பவீன். அப்பப்போ கமெண்ட் ஸ்டெக் ஆகுது. பட்டாணி குருமாவா? எது தோசைக்கா? மாமாக்கு வைக்க தெரியாதே, நான் வைக்க மாட்டேனே. ஏன்னா இப்போ எனக்கு தூக்கம் வருது, தூங்கணும். Thank you like போட்டதுக்கு. நீங்கள் ஃபாலோ பண்ணலனாலும் நீங்கள் கேட்டால் சொல்லுவேன் நான் சென்னைன்ட்டு.